அஹ் ம- மன்ஹஜுடைய ஆலிம் ஒருத்தர் இருப்பார்ல, அவரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு மன்னர் கூ கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து இவங்க ஃபத்வா சொல்லியிருக்காங்க, இந்த அரசவையில் இருக்கக்கூடிய அந்த உலமாக்கள் இப்படி எனக்கு ஃபத்வா சொல்லியிருக்காங்க, நிஜமாலுமே இப்படி செய்தி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதுக்கு அந்த ஆலிம் சொல்கிறாரு, உயிருக்கு உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா பதில் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, சரி உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன், நீ பதில் சொல்லுங்க அப்படின்னு. அப்போ இந்த வசனத்தை காட்டுற, தாவூதே மன இச்சையை பின்பற்றாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். குரானின்படி, அதாவது வேதத்தின்படி ஆட்சி செய்யுங்கன்னு தாவூத் நபிக்கு சொல்கிறான். நபி பெரியவரா மன்னர் பெரியவரா அப்படின்னு. நபி தான் பெரியவர். அப்போ நபிக்கே பிடிப்பான்னா அப்போ உங்கள் கதி என்னன்னு நினைச்சு பாருங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, இதை நான் இவங்க தான் எங்களை நாசம் பண்ணிட்டாங்க. யாரு? இந்த உலமாக்கள் தான் எங்களை நாசம் பண்ணிட்டாங்க, எங்களை திருத்த வேண்டிய நேரத்துல திருத்தல, இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அது ஃபத்துல் பாரியில இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் அது.
இந்த உலகம் அப்படி வந்திருக்காங்க.
ஆ?
இந்த.